அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Neela Vanamத்திலிருந்து உங்களின் லட்சுமி பிரியா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருட வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அதிகாலை ஏந்திரிச்சு நன்னீராடி சூரிய பகவானை வணங்குகள். இந்த சித்திரை திருநாள் நம்ம எப்படி கொண்டாடுறோம்? சூரியன் உதிக்கும், அதாவது கிரகணத்துக்கு வரக்கூடிய நாளை வச்சு தான் இந்த சித்திரை நாளை நம்ம பெருநாளை கொண்டாடுறோம். இந்த சித்திரை பெருநாளுக்கு நம்ம எப்போதுமே இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் நம்ம கலந்து சாப்பிட வேண்டிய நாள். காலையில் பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு படைங்க. படைச்சிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கும் வச்சு வணங்குங்க. இன்றைக்கி நல்ல நாள். இன்றைக்கி நீங்கள் எது வாங்குறீங்களோ இல்லையோ, மஞ்சள் தூள் அல்லது மஞ்சள், குங்குமம், உப்பு வாங்கி சாமிக்கிட்ட வைங்க. ரொம்ப சிறப்பான நாள். அதனால் வாங்கி வளமுடன் வாழ்கிறதுக்காக வாங்கி வைங்க. மதியானம் சமைக்கும்போது அதே மாதிரி சாமிக்கிட்ட நெல்லிக்கனிகள் வாங்கி வைங்க. இந்த சித்திரை மாதத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மா, பலா, வாழை மூணும் ஒன்றாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த மாதத்தில் நம்ம சாமிக்கிட்ட மா, பலா, வாழை மூணும் வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த சித்திரை மாதம் திருமணம் செய்தார்கள் அப்படின்னா செல்வ திருமணம் அப்படின்னு பேர். இந்த சித்திரை மாதம் திருமணம் செய்யும்போது இலையில கட்டாயம் மா, பலா, வாழை மூணுமே வைக்கணும். இது செல்வ கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் மதியம் சாப்பாட்டில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரம் குழம்பு வச்சிடுறோம், வடை, பாயாசம், இனிப்பு ஓகே ஆயிடுச்சு. மாங்காய் வச்சு அந்த மாங்காவை பச்சடியாக செய்வோம். அந்த மாங்காய் பச்சடி மாங்காவை நல்லா சீவி அது புளிப்பு, அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் அதில் வெல்லம் போட்டு முக்கியமாக நம்ம கசப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேப்பம்பூ ரெண்டே ரெண்டு, அந்த ரெண்டு நிறைய போட்டுறக்கூடாது, ரெண்டே ரெண்டு அப்படியே நெய்யில் பொரித்து அதில் போட்டு நம்ம அந்த பச்சடி செய்கிறப்ப வந்து இனிப்பு புளிப்பு அதில் வந்துடும் உங்களுக்கு. உப்பு போட்டுடுறோம், கரிப்பு போட்டுடுறோம். துவர்ப்பும் அந்த மாங்காய் வந்து அந்த ஒரு நுனியில் ஒரு துவர்ப்பும் இருக்குது. இது வந்து நாக்குக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஆறு சுவையும் கலந்த ஒரு இது. எந்த தேவைக்கும் நம்ம செய்கிறோமோ இல்லையோ, இந்த வருஷப்பருப்பு மட்டும் அறுசுவை உணவில் இந்த ஆறு சுவையும் இந்த மாங்காய் பச்சடியில் இருக்கும். யாரும் தெரியாமல் நிறைய வேப்பம்பூவை போட்டுறாதீங்க. வேப்பம்பூவை நிறைய போட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரசம் தாளிக்கிறதுலையும் வேப்பம்பூ போட்டு தாளிக்கிறது இந்த வருஷப்பருப்போட சிறப்புங்க. நிலவாசி பிடிக்கலாம், மஞ்சள் குங்குமம் வைங்க. காலை அழகாக வாசலில் விளக்கேற்றி வழிபடுங்க. உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு சென்று வாருங்கள். குழந்தைகளுடன் குதூகலமாக இருங்கள். உங்களுடைய தோழர்களுக்கும் உறவினருக்கும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். இந்த வருடம் வந்து நமக்கு சிறப்பாக விளங்கணும். எல்லோரும் ராசி பலனை பார்த்துட்டு அதனால் யாரும் தொய்வடையாதீர்கள். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. இந்த வருடம் நமக்கு சிறப்பாக அமையும் நம்ம எண்ணுவோம். நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். அனைவருக்கும் மிக்க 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 நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை கூறுகிறேன். ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே சித்திரை நாளோட ஞாபகம் உங்களுக்கு நான் விரைவில் பதிவிடுவேன். இந்த சித்திரை மாலை, சித்திரை பெருநாள் மாலை அந்த வீடியோ உங்களுக்கு வரும். பார்த்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நிறைய பேர்த்துக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஷேர் பண்ணி வைங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இந்த வீடியோவெல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.